இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறப்போ எனக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் எதுவுமே இல்லை. ஒரு நைட்டு இப்படியே பார்த்துட்டு இருந்தோம் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி. ஏன் ஒரு மாதிரி தூக்கம் வராமல் இருந்துச்சு. சரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு போத்து உட்காந்து ஆரம்பித்தா இந்த படம் அப்படியே அது கூட நம்ம உள்ளே இழுத்து டேய் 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 அப்படின்னு பரபரப்பாக நம்மளை நைட்டு ஃபுல்லாக ரொம்ப அப்படியே படபடபடன்னு ஆக்கி வச்சிருச்சு. அப்படியாப்பட்ட ஒரு படம் தான் ரீசெண்டாக நெட்ஃப்ளிக்ஸில் நான் பார்த்த ஷைத்தான் படம். எப்படி இருக்குது? வணக்கம் and welcome to Cinema Kichdy. Shaitaan, Madhavan, Ajay Devgn, Jyothika. இந்த படம் ஹிந்தியில் தேட்டர் ரிலீஸ் ஆனப்போ அங்கங்கே நியூஸ் பார்த்தா in fact hundred crores collect பண்ண படம் அப்படின்னு மட்டும்தான் படித்தேன் நான். மற்றபடி வா ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் ஹிந்தி சினிமாவுக்கு மறுபடியும் உயிர் வந்துருச்சு, இப்போ டெஃபினட்டாக நல்ல படமாக தான் இருக்கும் போல அப்படின்னு பெருசாக அதுக்கப்புறம் அந்த படத்தை பற்றி எதுவும் தெரியல. அந்த ட்ரெய்லர்லாம் பார்த்த பிறகு ஏதோ ஒரு பேய் படம் போல அப்படின்னு சொல்லிட்டு அதோட மறந்துட்டேன் அந்த படத்தை பற்றி. இந்த படத்தை பற்றி ஸ்டார்ட் பண்ண பிறகு வாவ் நல்லா பண்ணியிருக்கிறாங்களே பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியத்தை இந்த படம் எனக்கு கொடுத்துச்சு அப்படின்னா அது நிஜமாகவே அது மிகை இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டோம். அஜய் தேவ்கன், ஜோதிகா அவங்களுக்கு ரெண்டு பசங்க. அவங்கெல்லாம் ஒரு ஹாலிடே என்ஜாய் பண்ணுறதுக்காக அவங்களோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு போயிட்டு இருப்பாங்க. பொண்ணு ஒரு டீனேஜ் கேர்ள், ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல இருக்கிற கேர்ள். பையன் ஒரு ஒம்பது பத்து வயசில் இருக்கிற ஒரு பையன். ஒரு ஹாப்பி ஃபேமிலி ஃபார்ம் ஹவுஸ்க்கு போயிட்டு இருக்கிறாங்க. நடுவில் அந்த பொண்ணு இந்த காலத்து two K kid, boy friend இருக்குது, வீட்டில் அப்பாவுக்கு தெரியும். நல்ல ஒரு மாடர்னான ஒரு ஃபேமிலி, கொஞ்சம் ப்ராட் மைண்டடான ஃபேமிலி, அப்பா கிட்ட எல்லாம் ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு ஃபேமிலி. வர்றாங்க. ஒரு இடத்துல வந்து நின்று பிரேக் எடுத்து டீ காஃபிலாம் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போது மாதவன் அந்த பக்கம் ஒரு ஆக்சுவலாக ஒரு சின்ன ஒரு பாசர் பையா வராரு. இவங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா ஒரு டீ வாங்கி குடிச்சு நீங்கள் எங்களோட ஜாயின் பண்ணுங்களேன் அப்படின்ட்டு அஜய் தேவ்கன் கூப்பிடுவார். அப்போது ஒரு சின்னதாக ஒரு ஸ்வீட்டு கொடுப்பாரு. வாங்குமா அங்கிள் கொடுக்குறாருல அப்படின்னு அப்பா சொல்லுவார். அதோட முடிஞ்சிச்சு கதை அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக இந்த படம் எடுக்கிற ட்விஸ்ட்டு வந்து அன்எக்ஸ்பெக்டடான ஒரு ட்விஸ்ட்டு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அந்த எலமெண்ட்டே வந்து மைண்ட் கேம் அந்த மாதிரியான விஷயம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு பிளாக் மேஜிக்கான விஷயம். அதை வச்சு அந்த தான் யாரை நினைக்கிறோமோ அவங்கள கம்ப்ளீட்டாக தன் கண்ட்ரோலில் வச்சுக்கக்கூடிய ஒரு கேரக்டராக மாதவன் வனராஜ் அப்படின்ற ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பார். வன்ராஜ் அப்படின்ற ஒரு கேரக்டரில் இந்த பொண்ணை அவர் கண்ட்ரோலில் கம்ப்ளீட்டாக எடுத்துப்பார். எதுக்காக எடுக்கிறார் அப்படின்றது இந்த படத்தில் இருக்கிற ஒரு எந்த ஒரு ட்விஸ்ட்டு. ஆனால் அவர் எடுத்த பிறகு என்ன பண்ணுறாரு அப்படின்றதான் இந்த படம் வந்து அந்த ஒரு ஒரு மணி நேரம் நம்மளை அப்படியே சிக்கி திணற விட்டுருப்பாரு மாதவன்.
मैं ही रात हूंगा, मैं सुबह शाम हूंगा, मैं।
மாதவன் எந்த அளவுக்கோ அதே அளவுக்கு பெர்ஃபார்மன்சஸ் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு பேர் ஜான்கி அப்படின்ற மட்டும் படிச்சு ஐயோ என்ன பர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேரும். இந்த சாக்லேட் பாய் மாதவனா இப்படி, அந்த மே நம்ம பார்த்து ரசிச்ச அந்த மேடிக்குள்ளே இப்படி ஒரு கொடூரமானவன் இருக்கிறாப்ல அப்படின்னா, Madhavan is outstanding and extraordinary. அந்த வீட்டுக்குள்ளே போன பிறகு அவர் பண்ணுற வேலைகள்லாம் இருக்கட்டும், அந்த பொண்ணை தன் கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு அவர் ஐயோ பா, அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் you cannot like get out of it, அவ்வளோ ஒரு பதபதைப்போட வச்சுருப்பார். அந்த பொண்ணை தானாக அடிச்சுக்க சொல்கிறது, அந்த பொண்ணை வச்சு அந்த வீட்டில் இருக்கிறவங்கள மேனிப்புலேட் பண்ணி, அந்த பொண்ணை மேனிப்புலேட் பண்ணி வீட்டை அந்த ஒரு ஒரு மணி நேரம் அவங்க குடும்பத்தை சின்ன பின்னமாக்குவார். அஜய் தேவ்கனும் ஜோதிகாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க படுற ஸ்ட்ரகிளாக இருக்கட்டும் சரி, அந்த குட்டி பையன் அவங்க தம்பி எல்லாமே சேர்ந்து பிரமாதமான ஒரு இது இருக்கும். அந்த கிளைமேக்ஸ், அந்த ட்விஸ்ட்டு வந்து அன்எக்ஸ்பெக்டடான ஒரு ட்விஸ்ட்டு தான் டெஃபினட்டாக அது. அப்படி இது என்ன இது, இவ்வளோ நாளாக அப்போ என்ன பண்ணாங்க போலீஸ்காரங்களாம், என்ன பண்ணாங்க, ஏன் அந்த போலீஸ்காரங்க? அண்ட் இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் கிளைமேக்ஸில் நடக்கும். இது மட்டும் ஏன் இந்த பொண்ணுக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதை நீங்கள் படம் பார்க்குறப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிச்சயமாக அந்த மாதிரியான கேள்விக்கு இந்த படத்தில் பெருசாக விடை இல்லை. பட் ஓவராலாக இதெல்லாம் மறக்கடிச்சிடும். ஆக்சுவலாக இந்த படம் அதெல்லாம் மறக்கடிச்சிடும். அந்த படம் பார்த்து முடிச்ச பிறகு தான் எனக்கு தோணுச்சு. பட் படமாக பார்க்குறப்போ இந்த படம் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு அட்டகாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் வந்து ஒரு பயத்திலே வச்சிருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். உங்களை வந்து ஐயோ இந்த வாரம்லாம் வெளியே எவன்ட்டையுமே இனிமே டீ காப்பி லட்டு எதுவும் வாங்கி தீரக்கூடாதுடா. அதனால தான் வீட்டில் பெரியவங்கன்னா சொல்லுவாங்க, ட்ரெயினில் போகிறப்ப யார் பிஸ்கட் கொடுத்தாலே அம்மா யார் கொடுத்தாலும் எதுவும் வாங்கக்கூடாது நம்ம வீட்டில் சொல்லுவாங்களே. அது இந்த படத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். சினிமாட்டோகிராஃபி, எக்ஸ்ட்ராடினரி சினிமாட்டோகிராஃபி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெரிய ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்குள்ளே தான் seventy five percentage of the படம் வந்து ஃபுல்லாகவே அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்குள்ளே தான் நடக்கும். ஆனால் அந்த ஒரே ஒரு பிளேஸ்க்குள்ளேயே வந்து நல்ல வேரியேஷன் காமிச்சிருப்பாங்க, பயத்தை உண்டாக்கியிருப்பாங்க. ஒரு மழை நைட்டு அதுக்கு உண்டான அந்த எஃபெக்ட்டு ஓவராலாக சேர்ந்து கம்ப்ளீட்டாக அந்த பயத்தை பார்க்குற ஆடியன்ஸ்கிட்ட இந்த படம் கம்ப்ளீட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுரும். இந்த படம் வந்து ஒரு குஜராத்தி படமான வஷ் அப்படின்ற ஒரு படத்தோட ரீமேக் அப்படின்னு தான் நான் படித்தேன். பட் I think இது ஓவராலாகவே வந்து ஒரு டச்சு படமான போர்க்மேன் அப்படின்ற ஒரு படத்தோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். போர்க்மேன் அப்படின்ற அந்த படம் வந்து நான் தேடி பார்த்தப்போ அந்த பார்க்மேன் படத்தை நான் பார்த்ததில்லை. அது யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். மேபி நான் அந்த பார்க்மேன் படத்தையும் பார்த்துட்டு ஷைத்தான் படத்தையும் பார்த்தாச்சு, ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி கூட ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். பட் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மஸ்ட் வாட்ச் எக்ஸ்பீரியன்ஸ். எஸ், ஃபேமிலியோட பார்க்கலாம். பட் ஆனால் கொஞ்சம் இலகிய மனதுள்ளவர்கள்லாம் இருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ரொம்ப வீக்கான வீக் ஹார்ட்டட் இதெல்லாம் நமக்கு தாங்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படத்தை ஸ்கிப் பண்ணிடலாம். பட் ஒரு நல்ல த்ரில்லிங் சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்றவங்க சைத்தானை போய் பாருங்கள். Madhavan it deserves a great applause. And Madhavan இந்த படத்துக்காக அவருக்கு நிச்சயமாக அவார்டுக்கு ஒரு டாப் அவார்டுக்கு நிச்சயமாக இந்த வருஷம் உண்டுன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்ன பெர்ஃபார்மன்ஸு, மனுஷன் இன்னி எடுத்துட்டாரியா. ம் வன்ராஜ்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணுங்க.